இந்தியாவிலேயே முதன்முறையா ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில சத்தான தரமான உணவு வழங்கும் அம்மா உணவகத்தை புரட்சி தலைவி அம்மா தொடங்குனாங்க. ரெண்டாயிரத்து பன்னிரெண்டுல திருவள்ளூர் தொகுதியிலையும் முன்னாள் அமைச்சர் BV Ramana முயற்சியால எண்ணற்ற Amma Unavagam திறக்கப்பட்டு மக்களின் பசியாற்றியது. ஆனா பொய் வாக்குறுதிகளால ஆட்சியை பிடித்த திமுக அம்மா உணவகத்தை கண்டுக்கவே இல்லை.
Amma Unavagam சரியாகவே செயல்படாது இருக்குது. இது எந்த பொருளும் வாங்கி தர்றதில்ல. எல்லா பொருளும் வாங்கி கொடுத்தாதானே ஜனங்க வந்து சாப்பிட்டு போவாங்க. மனசு திருப்தியாக இருக்கணும்ல அவங்களுக்கா, சாப்பிட்றவங்களுக்கா.
ஃபர்ஸ்ட் வந்து பன்னெண்டு பேர் வேலை செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து வெறும் ஆறு பேர் தான் இருக்காங்க. அந்த பன்னெண்டு பேரில் ஆறு பேர் வேலையை விட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
AIADMK ஆட்சியில் நல்லா இருந்தது, இப்போ வர்ற ஆட்சியில் சரி கிடையாது.
அதாவது இப்போ டிஎம்கே வந்து ப்ரெசண்ட்ல இருக்கிறதுனால அவங்க எதுவுமே இப்போ சரியாக பண்ண மாட்டேன்றாங்க.
அந்த திட்டம் இப்போ திமுக ஆட்சியில் பழி வாங்குறாங்க இவங்க. அதுக்கு முன்ன இருந்த மாதிரி இப்போ இல்லை.
பராமரிப்பு இல்லாம கிடக்கும் அம்மா உணவகத்தை சீரமைக்க முழு மனசோட பசியாற்ற மீண்டும் எடப்பாடியார் தலைமையிலான அம்மா ஆட்சி அமையணும்னு ஏக்கத்தோட காத்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்.